தென் மாவட்ட மக்களின் நீண்ட நாள் எதிர்பார்ப்பான சென்னை கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். இன்று முதல் பேருந்து நிலையம் முழுமையாக செயல்பாட்டுக்கும் வந்துள்ளது. சென்னை புறநகர் பகுதிகளில் ஏற்படக்கூடிய போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க சென்னை கிளாம்பாக்கத்தில் சுமார் 400 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பிரம்மாண்ட பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் என்று பெயரிடப்பட்டிருக்கூடிய இந்த புதிய பேருந்து நிலையத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்தார்.
வரலாற்று சிறப்புமிக்க கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனைய கட்டிடத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்திருக்கிறார்கள்.
பேருந்து நிலையத்தின் பிரதான கட்டிடத்தின் உள்ளே நிறுவப்பட்டுள்ள முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் 3.5 அடி உயர வெண்கல சிலையும் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார்.
உன்னத லட்சியத்திற்காக உழைத்த தியாக தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் திருவுருவ சிலை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது.
பேட்டரி வாகனத்தில் ஏறி பயணம் செய்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேருந்து நிலையத்தில் இடம்பெற்றக்கூடிய வசதிகளையும் பார்வையிட்டார். இதையடுத்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து விரைவு போக்குவரத்து கழக பேருந்துகள் மற்றும் மாநகர பேருந்துகள் சேவையை முதலமைச்சர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார்.